Praise the Lord. இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 7வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் 115வது அதிகாரம் 14-15 வசனத்துல, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமாங்க, வானத்தையும் பூமியும் படைத்த தேவனாகிய கர்த்தராலே நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்! உங்களையும் உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறார், பெருக பண்ணுகிறார். சங்கீதம் 147:13 அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன் இடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அதனால நீங்க யாருமே எனக்கு பிள்ளை இல்லைன்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. கர்த்தர் சொல்கிறார், உன் இடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறேன். நாம தான் இதை விசுவாசத்தோடு அறிக்கை செய்து இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். ஒரு மனிதன் ஒரு பாட்டில் இருக்கின்ற ஜூஸை உறிஞ்சி குழல் கொண்டு, ஸ்ட்ரான்னு சொல்றாங்க இல்லையா, அதை கொண்டு உறிஞ்சி குடித்து கொண்டிருக்கிறான். அந்த ஸ்ட்ரால திடீர்னு ஒரு அடைப்பு ஏற்படுகிறது. உடனடியாக அந்த மனிதன் அதை எடுத்து ஊதி அதை சரி செய்து கொள்கிறான். அங்க அந்த அடைப்பு திறக்கப்படுகிற ஒரு காரியத்தை கர்த்தர் காண்பித்தார். இன்னைக்கு நீங்க கர்ப்பத்தின் கனி அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இந்த நாள் இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கர்ப்பத்தின் கனியை திறக்க போகிறார். எப்பத்தா உங்க கர்ப்பத்தின் கனி திறக்கப்பட போகிறது? ஒபதியா 1வது அதிகாரம் 18வது வசனத்துல, யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அக்கினியும் அக்கினி ஜுவாலை போன்ற வம்சத்தை தரப்போகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்கப்படுகிறார் என்ற வசனத்தின்படியாக இந்த ஜெபத்தில் இருக்கிற ஜெபத்தை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க வர்த்திக்க பண்ணுங்க. அவர்களுடைய வீட்டின் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி அவர்கள் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கணும். அவங்க வம்சத்தை அக்னியும் அக்னி ஜுவாலையுமா நீங்க ஆசீர்வதித்து பெருக பண்ணணும். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.